பொதுவா டிவி நிகழ்ச்சிகள் அப்படின்னு சொன்னாலே மக்கள கவர்ந்ததா தான் இருக்கும். அதுவும் அந்த நிகழ்ச்சிய நமக்கு ரொம்ப புடிச்ச நடிகர், நடிகைகள் தொகுத்து வழங்கும்போது, அந்த நிகழ்ச்சி இன்னுமே மக்கள் மத்தியில அதிக பிரபலமாகும். டிவி நிகழ்ச்சிய தொகுத்து வழங்குறது, மேடை நிகழ்ச்சிய தொகுத்து வழங்குறது, விவாத நிகழ்ச்சிய தொகுத்து வழங்குறது, நேரலை நிகழ்ச்சிய தொகுத்து வழங்குறது அப்படிங்கறதெல்லாம் சாதாரண விஷயம் கிடையாது. அதுக்குன்னு தனியா திறமையே வேணும். எத்தனையோ டிவி நிகழ்ச்சிகள பார்த்த ரசிகர்களுக்கு சில டிவி நிகழ்ச்சிகள் புதிய ரசனைய கொடுத்துரும் அப்படிங்கறத மறுக்கவே முடியாது. அதுக்கு முக்கிய காரணம் சினிமா நடிகர், நடிகைகள் அந்த டிவி நிகழ்ச்சிகள தொகுத்து வழங்குறது தான். திரையில நடிகர், நடிகைகளா பார்த்து நாம ரசிச்சவங்க, நாம பார்த்து வியந்தவங்க ஒரு டிவி நிகழ்ச்சியில தொகுப்பாளரா வரும்போது நம்மளோட ஆர்வம் அதிகரிக்குது. அந்த டிவி நிகழ்ச்சி மேல இருக்கக்கூடிய எதிர்பார்ப்பும் ரொம்ப அதிக அளவுல இருக்கு. அந்த வகையில இதுவரைக்கும் எத்தனையோ நடிகர், நடிகைகள் நிறைய நிகழ்ச்சிகள தொகுத்து வழங்கியிருக்காங்க. 2001வது வருஷம் நடிகர் சரத்குமார் கோடீஸ்வரன் அப்படிங்கிற குவிஸ் நிகழ்ச்சிய தொகுத்து வழங்கினாரு. 2010ல ஹனிமூன் ஜோடிகள் அப்படிங்கிற நிகழ்ச்சியிலையும், 2018ல சொப்பன சுந்தரி அப்படிங்கிற நிகழ்ச்சியிலையும் தொகுப்பாளரா இருந்தாரு நடிகர் பிரசன்னா. 2012வது வருஷம் நீங்களும் வெல்லலாம் ஒரு கோடி அப்படிங்கிற நிகழ்ச்சிய முதல் சீசனை நடிகர் சூர்யா, ரெண்டாவது சீசனை நடிகர் பிரகாஷ்ராஜ், மூணாவது சீசனை நடிகர் அரவிந்த் சாமி இவங்க தொகுத்து வழங்கியிருந்தாங்க. 2018வது வருஷம் எங்க வீட்டு மாப்பிள்ளை அப்படிங்கிற நிகழ்ச்சியில தொகுப்பாளரா இருந்தாரு நடிகர் ஆர்யா. அதே வருஷம் நாம் ஒருவர் அப்படிங்கிற நிகழ்ச்சிய நடிகர் விஷால் தொகுத்து வழங்கினாரு. 2021வது வருஷத்துல சர்வைவர் அப்படிங்கிற நிகழ்ச்சிய நடிகர் அர்ஜுன் தொகுத்து வழங்கினாரு. 2022வது வருஷம் பிக் பாஸ் அல்டிமேட் அப்படிங்கிற ஓடிடி நிகழ்ச்சிய நடிகர் சிம்பு தொகுத்து வழங்கினாரு. நடிகை குஷ்பு 1999ல ஒளிபரப்பான ஜாக்பாட் அப்படிங்கிற டிவி நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கினாங்க. 2013ல நடிகை ரோஜா லக்கா கிக்கா அப்படிங்கிற டிவி நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கினாங்க. நடிகை சங்கீதா 2013ல ஒளிபரப்பான நட்சத்திர ஜன்னல் அப்படிங்கிற டிவி நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கினாங்க. நடிகை வரலட்சுமி சரத்குமார் 2018ல உன்னை அறிந்தால் அப்படிங்கிற நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கினாங்க. அதே மாதிரி நடிகை ராதிகா 2020ல ஒளிபரப்பான கோடீஸ்வரி அப்படிங்கிற நிகழ்ச்சியில தொகுப்பாளரா இருந்தாங்க. நடிகர் விஜய் சேதுபதி 2019ல நம்ம ஊரு ஹீரோ அப்படிங்கிற நிகழ்ச்சி, அப்புறம் 2021ல master chef India Tamil season 1 அப்படிங்கிற நிகழ்ச்சியும் தொகுத்து வழங்கினாரு. விஜய் டிவில ஒளிபரப்பான பிக் பாஸ் நிகழ்ச்சியை 7 சீசன்களா வெற்றிகரமா தொகுத்து வழங்கினாரு நடிகர் கமலஹாசன். இப்போ ஒளிபரப்பாக போற பிக் பாஸ் சீசன் 8 நிகழ்ச்சியை நடிகர் விஜய் சேதுபதி தொகுத்து வழங்க போறாரு. 7 சீசன்களா கமலஹாசன் தொகுத்து வழங்கின இந்த நிகழ்ச்சியை விஜய் சேதுபதி எப்படி தொகுத்து வழங்க போறாரு அப்படிங்கிற எதிர்பார்ப்பு ரசிகர்கள் மத்தியில ஏற்பட்டிருக்கு. கமலஹாசனோட இடத்த நிரப்புவாரா விஜய் சேதுபதி அப்படிங்கறத விட அந்த இடத்த நெருங்குவாரா அப்படிங்கறதும் கேள்விதான். இந்த பிக் பாஸ் நிகழ்ச்சி அதோட போட்டியாளர்களை மட்டும் நம்பி கிடையாது, தொகுப்பாளர்களை நம்பியும் தான் இருக்கு. தன் மேல மக்கள் வச்சிருக்கக்கூடிய நம்பிக்கைய விஜய் சேதுபதி எப்படி காப்பாத்த போறாரு அப்படிங்கறது வரக்கூடிய வாரங்கள்ல தெரிஞ்சிரும்.